அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க, மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இன்று மதியம் 3 மணி வரைக்கும் நமக்கு ரத சப்தமி இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமி திதி துவங்குது. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றினா நம்ம வீட்டில் வற்றாத செல்வம் பெருகுங்கிறத குறித்து காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதே சமயத்தில் இத்தனை சிறப்புகளுடன் கூடிய இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள் இல்லாத, வழிபாடுகள் இல்லாத ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். ஒரு நம்பரை எழுதி அதை நம்ம தலையணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னாவே இது வரைக்கும் நடக்குமான்னு நம்ம ஏங்கின விஷயங்களெல்லாம் 7 நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருப்பேன். அதை பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லைங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான பணவரவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்தந்த நாள் திதிக்குண்டான வழிபாடுகளும் பரிகாரங்களும் குறித்து நான் தொடர்ச்சியாக வந்து போட்டுகிட்டே இருப்பேன். திங்கள் முதல் ஞாயிறு வரைக்கும் எல்லா நாட்களுக்கும் ஏதாவது சிறப்பு இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் வந்து போட்டிருப்பேன். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை பரிகாரம் அப்படின்ட்டு நான் போடுவேன். அதில் சிலதெல்லாம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் செய்கிற மாதிரி வரும், சிலதெல்லாம் வெள்ளிக்கிழமை அப்படின்னு ஒன்று இருந்தாவே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஏன் வெள்ளிக்கிழமைக்கு இவ்வளவு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாட்களில் செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்து இந்த வெள்ளிக்கிழமையும் வந்து நம்ம சொல்லுவோம். நிறைய பேர்த்து வீடுகளில் தினந்தோறும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலைன்னாலும் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் வந்து தீபம் ஏற்றுவாங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமை வழிபாடு எல்லா பெண்களுமே வந்து செய்வாங்க. மேலும் இந்த வெள்ளிக்கிழமையானது மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லைங்க, சுகபோக வாழ்வை அள்ளித்தரும் சுக்கிர பகவானுக்கு உகந்த கிழமையாகவும் கருதப்படுது. இந்த சுக்கிர பகவானுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். இவ்வளவு சிறப்பும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் வெள்ளிக்கிழமை நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, பரிகாரம் செஞ்சோம்னாலும் சரி, கை மேலே வந்து பலன் கிடைக்கும், கிடைத்தே தீரும். அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன முறைகளுக்கும் நல்ல பலன் வந்து உண்டு. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கும் நம்ம ஒரு பண வரவு அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம் தான் செய்ய போகிறோம். அற்புதமான பரிகாரம். ஏன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்கறது, சேனல் பார்த்து பரிகாரம் செய்கிறேன், பணம்லாம் வந்துட்டு தாம்மா இருக்குது, ஆனால் வந்து செலவாயிடுது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வந்து பணம் கையில் தங்கும், தேவையில்லாமல் வந்து செலவே ஆகாது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து பணம் கொடுத்து தான் வாங்குவோம்.
ஆனாலும் நம்ம செலவு பண்ண அந்த தொகையானது வேறு ஏதாவது வகையில் 2 மடங்காக திரும்பி நம்மக்கிட்டேயே வரும். அதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம தாராளமாக செய்யலாம். இது என்னைக்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து செய்யலாம். வளர்பிறை வெள்ளி, தேய்பிறை வெள்ளின்ட்டுலாம் கிடையாது. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். என்ன, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்யும்போது நமக்கு நிறைய சிறப்பு உண்டு. அதான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த வளர்பிறை வெள்ளியாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு ரத சப்தமியும் இருக்குது. அதன் பிறகு வளர்பிறை அஷ்டமி திதி துவங்குது, கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இத்தனையும் சேர்ந்து நமக்கு வருதுங்கும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு. அதுக்காக நீங்கள் இன்னைக்கு செய்யலைன்னா வருத்தப்படாதீங்க, அடுத்த வாரமும் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சரி, இவ்வளவு சொல்கிறோமே, அப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது பெரிய அளவில் இருக்குமோ, ஏதாவது அதிக செலவு வைக்கக்கூடிய பொருட்களாக சொல்லிடுவணுன்ட்டுலாம் நீங்கள் பயந்துக்காதீங்க. முதல்ல பரிகாரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. அசைவம் வீட்டில் செஞ்சுருந்தீங்கன்னாலோ சாப்பிட்டுருந்தீங்கன்னாவோ செய்யக்கூடாது. மாதவிடாய் ஆன 5வது நாளாக இருந்துச்சுன்னா தலைக்கு குளிச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரோட அம்சமாகவே பார்க்கப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயார் பாற்கடல்லேருந்து அவதரிக்கும் போது கூடவே இந்த கல்லுப்பும் வந்ததாக சொல்லுவாங்க. அதாவது மகாலட்சுமியோட பிறந்த வீட்டு சீதனமாக இந்த கல்லுப்பை சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நம்ம மற்ற நாட்களில் பரிகாரம் செஞ்சாலே கை மேலே பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது இது போல் வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளில் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும், சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பணவரவுக்குன்ட்டு எந்த ஒரு பரிகாரமும் செய்யலைனாலும் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிரவார நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தில் கடைக்கு போயிட்டு கல்லுப்பு புதுசாக வாங்கிட்டு வந்து பூஜை அறையிலையோ இல்லை சமையல் அறையிலையோ வச்சிங்கன்னாவே உங்களுக்கு பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னாலும் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு முன்பு கடையில் போயிட்டு நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சாலே அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இதை வச்சு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா எப்படி பலன் கிடைக்காம போகும் சொல்லுங்க. அதனால எல்லாருமே வந்துட்டு இதை செய்யுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி, பீங்கான், மண்ணகல் இந்த 3ல ஏதாவது ஒன்றான ஒரு பவுல் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த 3 தவிர வேற எதையுமே வந்து எடுத்துக்காதீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் கண்ணாடி பீங்கானெல்லாம் இல்லைம்மா, பிளாஸ்டிக்கும் சில்வரும் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வாரம் செய்யாமல் விட்டுட்டு அடுத்த வாரம் கடையில் போயிட்டு சின்னதாக ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடி பவுல் 10 ரூபாய்க்கே கூட கிடைக்கிது. அதனால் அது மாதிரி கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் நிறைய பரிகாரங்களுக்கு இந்த கண்ணாடி பவுல் வந்து பயன்படுத்துவோம். அதனால் அதுக்கெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் அடுத்த வாரம் கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
இந்த மூணுலையும் தான் பஞ்சபூத சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த மூணையும் எடுத்துக்கிறது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏற்கனவே நல்லதாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடைக்கு போயிட்டு புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் மரம் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து கூட பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு மஞ்சள் நிறமாக இருக்கிற மாதிரி பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிக்கோங்க. எந்த ஒரு புள்ளிகளும் ஓட்டைகளும் இல்லாத மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம என்ன சொன்னோம்னாலும் அதை அப்படியே வந்து கிரகிச்சு வச்சுக்கும். அதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துகிறோம். இதை பயன்படுத்தி நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். அதாவது மாந்திரீகத்துக்கும் பயன்படுத்தலாம், தாந்திரீகத்துக்கும் பயன்படுத்தலாம். நல்லவங்க கையில் கிடைக்கும் போது நல்லது செய்வாங்க, கெட்டவங்க கையில் கிடைக்கும் போது கெட்டது செய்வாங்க. ஆனால் இந்த இடத்துல நாம் இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துவதன் காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு, இந்த நாளுக்குரிய சிறப்புகளும் வந்து பார்த்தாச்சு. சரி, இது செய்வதற்கு ஏதாவது சரியான நேரம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் சுக்கிர ஓர நேரத்தில் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பார்க்கும்போது நமக்கு இப்போ 2 நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2ங்கிற நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். அடுத்த வாரம் செய்கிறவங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நமக்கு இருக்கிற நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 சுக்கிர ஓரை நேரம். அந்த நேரத்தில் இதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஒருவேளை எங்களுக்கு இந்த மாதிரி டைம் எல்லாம் பார்த்து செய்ய முடியாதுமா, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சிறப்பான ஹோரை நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது சீக்கிரமாக பலன் கிடைக்கும். ஏதாவது தடைகள் இருந்தாலும் நீங்கும். அதுக்காக தான் நான் சுக்கிர ஓர நேரத்தை முன்னிறுத்தி சொல்கிறேன். ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, யாரு கூடயும் பேசாதீங்க. இப்போ அந்த கல்லுப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் பவுல்லையோ வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரே ஒரு கைப்பிடி அளவு மட்டும் போட்டுக்கோங்க. அதன் பிறகு இந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கையால் வந்து மூடிக்கோங்க. இதை நீங்கள் எந்த இடத்துல வச்சு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பூஜை அறையே பெருசாக இருக்குது, அங்கே அமர்ந்து செய்வதற்கு எங்களுக்கு வசதிப்படும்னு நினச்சிங்கன்னா அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதுக்குள்ளேயே நினச்சிட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். இல்லைம்மா நாங்கள் செல்ஃபில் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பூஜை செல்ஃபுக்கு கீழே கூட நீங்கள் உட்காந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா ஹாலில் வந்து செய்யலாம். ஆனால் அமைதியாக வந்துட்டு செய்யணும், வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை வலது கையால் மூடிக்கிட்டு நீங்கள் என்ன சொல்லணும்னா, எங்களுக்கு பண தேவை இவ்வளவு இருக்குது, சீக்கிரமாக வந்து பணம் எங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கணும், நிறைய பணம் கிடைக்கணும், வீண் வரையும் ஆகக்கூடாது, பணத்தடைன்னு ஒன்று வரவே கூடாது, கையில் எப்பவுமே தாராளமாக பணம் புரளணும் அப்படின்னு சொல்லி பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான விஷயங்களை வந்துட்டு நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு சொல்லணும். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் வந்து இது கிரகிச்சுக்கும். அதனால் என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்களை தான் சொல்லணும். இப்படி சொல்லி முடித்த பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் அப்படியே இந்த கல்லுப்பு வச்சிங்கள பவுலில், அதில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிடம் பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டினுடைய அந்த தென்மேற்கு மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். தென்மேற்கு மூலைன்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் நிறைய பேர்த்து வீட்டில் பெட்ரூமும் இருக்கும், அங்கே தான் பீரோவும் வச்சுருப்போம். அதாவது பணமெல்லாம் அங்கே சேர்த்து வச்சோம்னா அதிக அளவு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் கபோர்டு வச்சுருந்தாலும் சரி, இல்லை பீரோ வச்சுருந்தாலும் சரி, அதற்கு அடியில் ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து வச்சுருங்க. இது யார் கண்ணுக்கும் தெரியாமல் வந்து வைங்க. இப்போ உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு தெரியலாம், ஆனால் இப்போ வேறு யாராவது ரிலேட்டிவ்ஸ் வராங்க, அக்கம் பக்கத்தினர் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வராங்க அப்படின்னா அவங்க வந்து பார்க்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் மறைச்சி வைக்கணும். இப்போ நீங்கள் பீரோக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு இடமே இருக்காது, அது அப்படியே தரையோட தான் ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க பீரோக்கு மேலே வைங்க. மொத்தத்தில் நான் சொன்ன அந்த தென்மேற்கு மூலையில் வைங்க. அதை நீங்கள் கீழே வச்சாலும் சரி மேலே வச்சாலும் சரி பீரோ கிட்ட இருக்கிற மாதிரி வைங்க, யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி வைங்க. ஏன் அங்கே வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் நம்ம வந்து பணம் நகையெல்லாம் வைப்போம் இல்லையா? அப்போ வந்து வீண் வரையும் ஆகக்கூடாது, பணம் நகை சேரணும் அப்படிங்கும்போது நம்ம அதை சுற்றி தான் எங்கேயாவது வைக்கணும். மேலும் குழந்தைகளோட கை கால் பட்டு அந்த உப்பு கொட்டுறதோ இதெல்லாம் வந்து இல்லாத மாதிரியும் நீங்கள் பார்த்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த வெள்ளிக்கிழமை வச்சிங்க அப்படின்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் அது அப்படியே வந்து இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வாஷ் பேசனோ சிங்கோ நல்லா சுத்தமாக இருக்குது, அங்கே எந்த பாத்திரங்களும் இல்லை அப்படிங்கும்போது தண்ணி திருவி விட்டு அப்படியே வந்து அந்த கல்லுப்பை நீங்கள் கொட்டி கரைச்சிடலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சு அதில் அந்த கல்லுப்பு நல்லா கரைச்சிட்டு கூட கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இது போல் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சு வருவதன் மூலமாக உங்கள் வீட்டில் பண வரவு அபரிவிதமாக அதிகரிக்கும், பணத்தடை நீங்கும், வீண் விரயம் ஆகவே ஆகாது. நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.